ஹலோ ஆல், கடந்த வாரம் கேரளாவில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம். ஸோ இது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பொண்ணு பேர் வந்து ஷிம்ஜிதா. இவங்க வந்து கேரளாவில் இருக்காங்க. இவங்க வந்து ஒரு பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு ஷிம்ஜிதா வந்து ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர். இவங்க வந்து வீடியோ கேமரா ஆன் பண்ணி தான் வந்து பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ காமிச்சிருக்காங்க இல்லையா தீபக், இவர் வந்து அந்த பஸ்ஸில் இருக்கார், அவங்க பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து என்ன டச் பண்ணிட்டாரு, இன்அப்ரோப்ரியேட்டாக டச் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட பரவாயில்ல, இவங்க அவங்களுடைய யூடியூப் சேனலில் போடுறாங்க. இதை தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க யார் வந்து என்ன இன்அப்ரோப்ரியேட்டாக டச் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்ல தீபக், அவர் வந்து சூசைட் பண்ணுறாரு. இது தேவையான்னு கேட்குறேன். இல்லை இவளுக்கு வந்து என்ன பிரச்சனை? இந்த பொண்ணு அவங்களுடைய சோஷியல் மீடியா ரீச்சுக்காக இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயம் பண்ணியிருக்கா. ஃபஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணி கொஞ்சம் நேரம் கழிச்சு திருப்பி இன்னொரு வீடியோ, இது வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்காக, இவெல்லாம் வந்து ஒரு கேவலமான ஜென்மம், இவன் வந்து ஒரு சைக்கோ கேரக்டர், இவனோட உணர்ச்சிகளை அடக்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரிலாம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறான்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக வந்து அவங்களோட சேனலில் வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வேறு போட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து இந்த மாதிரி இவர் சூசைட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து என்ன பதில் சொல்ற? தீபக் வந்து ஒரு ரெப்யூட்டட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, மேரேஜ் ஆகி குழந்தை இருக்குது, அழகான மனைவி இருக்குது. இப்போ இவர் நான் தப்பு பண்ணல பண்ணாரு அதெல்லாம் வந்து நான் சொல்ல வரல. இந்த பொண்ணு இருக்குல்ல ஷிம்ஜிதா, இவளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா என்ன பண்ண? உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா நீ வந்து போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண. எதுக்கு வந்து இந்த மாதிரி கேவலமாக என்னோட சேனல் ரீச்சுக்காக ஒரு கேவலமான ஒரு விஷயம் பண்ணி இந்த மாதிரி எடுத்துன்னு போகிற? ஃபஸ்ட்டு வீடியோ போட்டாங்க பஸ்ஸில் நான் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ரெண்டாவது வீடியோ போடுறாங்க, இவன் வேணும்னே பண்ணா, இவன் வந்து கேவலமாக இருக்கான், இவனுக்கு வந்து ஒரு சைக்கோ கேரக்டர் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு ரெண்டாவது வீடியோ போட்டு அடுத்த நாளே வந்து தீபக் வந்து சூசைட் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் யார் வந்து பதில் சொல்லுவாங்க? அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவாங்க? அவரோட பாடி எடுத்துன்னு வரும்போது அந்த குடும்பமே வந்து கதறி எழுது, என் பையன் அந்த மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டாங்க, தப்பாக வந்து அந்த பொண்ணு போட்டிருக்கா, சொல்லுடா எதுக்கு நீ இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அப்பா எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு வந்து அழுகுறாங்க. இப்போ அவங்க குடும்பத்தை யாருங்க பார்த்துப்பாங்க? சரி, இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பொண்ணு இருக்கால்ல, இவ வந்து அப்படியே வந்து எஸ்கேப் ஆயிட்டு தீபக் இறந்து கொஞ்ச நேரத்திலே வந்து இவ வந்து என்ன இருக்கு ஊரை விட்டு போயிருக்கா. அதுவும் இந்தியா விட்டே வந்து எந்த கண்ட்ரிக்கு போனாலுமே தெரியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. இவர் இறந்து கொஞ்ச நேரத்திலே வந்து இன்னொரு வீடியோ போடுறாங்க, நான் வந்து தப்பாக வந்து சொல்லிட்டேன், நான் தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு. இனிமேல் நீ வந்து எவ்வளோ வீடியோ போட்டாலும் என்ன பிரயோஜனம்? போன உயிர் வந்து யாராலையும் வந்து திருப்பி கொடுக்க முடியாது. ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து யோசிச்சிருக்கலாமே. இத்தனைக்கும் அந்த பொண்ணோட வீடியோ பார்த்தா வேணும்னே வந்து வீடியோ கேமரா ஆன் பண்ணி பஸ்ஸில் இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் ஏதாவது நடக்குதா, இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் அதை வச்சு யாரோட மானத்தை வாங்கலாம்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சுற்றிட்டு இருக்காங்க. அது ஆணாகட்டும் பொண்ணாகட்டும், இது மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தால் நீ வந்து டைரெக்டாக ஃபேஸ் பண்ணு. எதுக்கு வந்து உன்னோட சேனல் ரீச்சுக்காக கேவலமாக இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு தான் நான் கேட்குறேன். இப்போ கேரளாவில் ஆண்களோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குது தெரியுமா? பஸ்ஸில் போகணுன்னா கார்ட்போர்டு எடுத்துட்டு தான் போகணும். ஏன்னா யார் எந்த நேரத்தில் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, இல்லைன்னா எப்படி வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்காக இன்னொருத்தவங்களை யூஸ் பண்ணுவாங்கன்னே தெரியாது. அதனால இப்போ கேரளாவில் மென்னோட சுச்சுவேஷன் வந்து இப்படி தான் இருக்குது. அட்டைப்பட்டியோட சுற்ற வேண்டியது தான்.